அம்மா, இந்த ஸ்நாக்ஸ் பாருங்க, நல்லா இருக்கா?
ஆ, என்னம்மா செய்வ? ஏதோ செய்கிறாங்க.
ஆமா
செய்ய போறியா இப்போ சா ஈவினிங்க்கு?
ஆமா, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல இருக்கு.
ஆ, ஆமாம், ஒரு டீயை போட்டு வச்சு சாப்பிட்லாம்.
ம்,
இந்த அவனை கேட்குறேம்மா. ஏய், என்ன வேணும் உனக்கு ஸ்நாக்ஸு?
என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்யலாம் எல்லாம்?
என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் சொல்லு.
அது நாம
நம் நம்மா நம் நம்ம நம் நம் வேணாம். சமோசா ஷீட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. சமோசா சாப்பிடுவோம் நம்ம. ம், சமோசா.
சமோசாவா?
ஆனியன் சமோசாவா?
ஆ, ஏதாவது இன்னைக்கு சுழியம் சொன்னீங்களே, சுழியம் செ- செய்யலாம்ல, நல்லா இருக்கும்.
சுழியம்மா?
புரியுமா?
ம், அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தீங்க செய்யலான்ட்டு.
ஏதாவது ஒண்ணுதான், ஏதாவது ஒண்ணுதான் செய்ய முடியும். ஒண்ணு சமோசா, இல்லைன்னா சுழியம்.
ஏதாவது ஒன்று
அதான் ரெண்டு பேர் இருக்கீங்களா, ஆளுக்கு ஒன்று ஒன்று செய்யுங்க.
ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்றீங்களா?
ஆ, நாங்கள் சாப்பிட்றோம்.
ஏதாவது ஒண்ணு மட்டும் செய்வோமா?
ஆ, இந்த மாதிரி ரெண்டு பிள்ளைகளும் கேட்குதம்மா.
ரெண்டு இல்லை மூணு, இவனும் கேட்குறான். என்ன வேணும்?
சரி, செஞ்சிருவாம்மா.
ஆ,
ரெண்டு பேரும்
சரி
நம் நம்.
இருக்கோம்ல. போய் கடல பருப்பு அவிச்சிடு, தேங்காய் எடுத்துட்டு வா, நான் துருவி தரேன்.
சரி சரி. ம்,
இது சுழியத்துக்கு பூர்ணத்தை கலரு. போ, நானும் வரேன்.
சரி.
வணக்கம், வாங்க. இன்னைக்கு எங்க பையன், ஒரு பையன் சமோசா கேட்டது, ஒரு பையன் சுழியம் கேட்டது. அதை தான் இன்னைக்கு நாங்கள் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க.
ம். இப்போ ஃபஸ்ட்டு சுழியத்துக்கு வந்து பூர்ணம் கலரிடுவோம். அதுக்கு வந்து இந்த கடலப்பருப்பை வந்து இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். ரொம்ப வேகக்கூடாது. இந்த இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா தண்ணி வடிய விட்டு மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். பல்ஸில் போட்டு ஓட்டிக்கணும், ஏன்னா தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பல்ஸில் போட்டு கடலப்பருப்பை மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நான் வந்து வெல்லம் வந்து கட்டியாக அடிக்கல, இந்த மாதிரி பொடியாக இருக்கிற வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து பாரி சுகரில் இருக்கும், ஜாகரி பவுடர்னு. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுட்டு லைட்டாக தண்ணி அது கரைய.
ம்.
இது கரைஞ்சிட்டு பாருங்க. இதே வெல்லமாக இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும், இதுனா டக்குன்னு கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நாலு ஏலக்காய் தட்டி போட்டுக்கணும். அப்புறமா இந்த கடலப்பருப்பு நம்ம ஓட்டி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம்.
ம்.
நான் இப்போ வந்து தேங்காய் வந்து இதிலே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாக இதை கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் இதிலே சேர்த்து நல்லா சுருளை வதக்கிடுவேன். என்னடா கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இது வந்து வெள்ளை பொடி அப்படி தான் இருக்குது இந்த கலர். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். சில பேருக்கு நெய் பிடிக்கும், சில பேருக்கு நெய் பிடிக்காது. பிடிச்சவங்க நெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ரெடி ஆயிடுச்சு பூர்ணம். இதை அப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுருவோம். ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி சுழியம் போட வேண்டியதுதான்.
என்னம்மா பண்ற?
சமோசா உள்ளே வைக்கிறது அது வந்து வதக்கி தானே பண்ணுவாங்க.
ஆ ஆ பச்சையா செய்ய போறியா?
இது வத இது அப்படியே நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, காரப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலாலாம் போட்டு கலரி வச்சிடணும்.
ஆ ஆ ஆ ஆ
சும்மா கையால் கலரி வச்சுட்டு சமோசா ஷீட்டுக்குள்ளே போடணும். ஏன்னா நம்ம கலரிட்டு அடுப்பில் வதக்கிட்டு பண்ணோம்னா ஒரு மாதிரி கொல கொலன்னாவும் வெளில பிரிக்கிக்கிட்டு வரும் அது மூடும்போது.
ஆ ஆமா.
அது இல்லாமல் இது வச்சோம்னா அப்படியே உள்ளே அப்படியே வச்சிடலாம். இதில் கொஞ்சம் கடல மாவும் போட்டுக்கலாம்.
ஆ
போட்டுட்டு பண்ணோம்னா நல்லாயிருக்கும். டீ கடையிலலாம்.
நானா உருளைக்கிழங்குலாம் வச்சு செய்வேம்மா.
ம்
வதக்கிட்டு தான் செய்வேன். அதான் இது அப்படியே வெறுங்கன்னு பச்சை எல்லாத்தையும் ஒன்றா அரிஞ்சு போடுறியா?
ஆ இது வந்து ஸ்கூல்
இதை மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்க. ஆனால் நான் இது மாதிரி பச்சை வெறுமனே எல்லாம் செஞ்சது இல்லை. எங்கள் பொண்ணு செய்யுதே, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நான் ஆனால் எல்லாமே வதக்கிட்டு பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு தான் செய்வேன். இது எப்படி இருக்குன்னு நானும் இன்னும் டேஸ்ட் பண்ணதில்லை, பார்ப்போம். வித்தியாசமாக இருக்குது இது.
இது ஸ்கூல் டைம்லலாம் இருக்கும், நான் படித்த டைமில்.
ம்
இப்போ சமோசா உள்ள இருக்கிற ஸ்டஃபிங் ரெடி. இதில் வந்து நான் கொஞ்சம் கடல மாவு போட்டிருக்கேன். உப்பு, காரப்பொடி, மஞ்சள் பொடி, வேணும்னா கரம் மசாலா போட்டுக்கலாம். பரோட்டா இல்லை, கை வச்சு ஓகேவா? அது நிறையா ஸ்டஃபிங் நிறையா வருதோ.
ஓகே ஓகே. போட மாட்டோம்.
அதே எண்ணெயில் பொரிக்கிறது தானே ஒரு சிலது கேப் இருக்குது, உங்களுக்கு தான் கரெக்டாக இருக்குது.
எனக்கு தான் கேப் வருது.
இல்லை கரெக்டாக உப்பு பிடிச்சி விட்டேன்.
இங்க என்ன பண்ணியா அது?
இதோ அங்க எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நம்ம மொட்டை தட்டை எங்க பாருமா, பிளேட்டை தூக்கி வச்சுக்கிட்டு ரெடியா பாக்குது.
ம்.
சரி, இதுக்கு ஒன்றை ஃபர்ஸ்ட் போட்டு கொடுத்துருவோம். நல்லா வருது இல்ல, நல்லா கலர் மாறுது பாரு, பாரு நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உனக்கு வேணுமாடி? தட்டாடி இதே எடுத்துறேன்டி உனக்கு தான். தோ தோடி நல்லா இருக்குல்ல?
ம் ம்.
என்னடி தோ ரெடி ஆயிட்டுடி. இதே செஞ்சுட்டா பாரு பாட்டிய, உனக்கு சூப்பரா செஞ்சுட்டேன் பாருடி. ஏய் நல்லா முக்கோணம் மாதிரி அழகா இருக்க. ஏய் நல்லா இருக்கா? சாப்பிட்டு பாருங்க போங்க. இங்க என்ன ரெண்டும் போராடிக்கிட்டு இருக்கு அந்த பக்கத்துல?
ஆ?
அம்மா உழுவுது. என்ன ரெண்டு பேரும் போராடிக்கிட்டு இருக்கீங்க?
இது வர மாட்டேங்குது.
வரமாட்டாங்குதா? இங்கோட நான் சுத்துறேன் பாரு, கொண்டாங்க. கூப்பிட வேண்டியதானே என்ன?
வாயாலே சுத்துவேன்.
பாருங்க இவன வாயாலே சுத்துவாங்கறான். சுத்து.
இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா?
ஏமா வரேன் வரேன், நான் போடுறேன் போடுறேன்.
பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருக்கோம்.
உங்களுக்கு தெரியல, என்ன கூப்பிட வேண்டியதானே?
அஜய் வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கிறான் ஒய்ஃபுக்காக.
ஒய்ஃபுக்காக இல்லை, கடை போட போகிறேன், டீ கடை.
ம்.
அடுத்த பிஸ்னஸ் இதுதான், டீ கடை போட போகிறேன்.
டீ கடை போட போறேன்.
ஆமாம்,
ஆ
அவ்வளோதான். மாஸ்டர் கீஸ்டர் வரலன்னா நம்மளே இறங்கி செய்யலாம் இல்லையா? அதுக்கு தான்
போடு போடு.
அதுக்குதானே போடு போடு. போய் நல்லா இங்கே ட்ரைனிங் கற்றுக்க. ஏமா இன்னும் பாக்கி ஏதாவது செய்ய சூடுவா சொல்லுமா அவனைய, கத்துப்பான் இங்கேயே.
எல்லாம் செய்வோம்.
ஆ
அதான் முடிந்து விட்டது. ப்ராப்பர் சமோசா, அருமையான சமோசா முடிந்ததா?
இப்போ இதையெல்லாம் நம்ம வந்து ஸ்டப்பிங்லாம் உள்ளே வச்சு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எண்ணெயில் வந்து நம்ம போட்டு பொரிக்க வேண்டியதான். நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இதை நம்ம வந்து ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துருவோம்.
இது அம்மா எடுத்துட்டான். ஆ காட்டு நீ. ஆ
வானொலி எத்தனை கொள்ளுதோ அத்தனையும் போட்டுக்க வேண்டியதான். அது உள்ள நல்லா முட்டு முட்டா இருக்கு பாருமா, நல்லா பொரிஞ்சு வருது இல்லை?
ம்
அது காரம், நான் சாப்பிட மாட்டேன்.
இதை போட்டுட்டு அடுத்தது சுழியங்கட்டி இல்லை, அதையும் போடணும்.
ம்.
அதான் அவங்க எல்லாம் செஞ்சுட்டு இருக்கையில நம்ம செஞ்சுருவோம். அது
பண்ண பண்ணுங்க சீக்கிரமா.
இது இந்த மாதிரி போட்டுட்டு இது மேலே அப்படியே பூரிக்கெல்லாம் எண்ணெய் தெளிச்சு விடுவோம்ல, அதை மாதிரி தெளிச்சோம்னா நல்லா பஃப்னு உப்பி வருது பாரு, உப்பி வருது, எப்படி வருது பாரு. இந்த மாதிரி தெளிச்சு விட்டு தெளிச்சு விட்டு தான் நம்ம அது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இதை அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துட வேண்டியதான். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் போல், பார்க்கவே அழகாக இருக்குது, சாப்பிடணும் போல இருக்கு. அஜய், நீ சமோசா தானே கேட்ட, உனக்கு சமோசா சுட்டாச்சு.
ம் ஆமாம், அவ்வளோதான்.
இன்னொருத்தவனுக்கு இப்போ சுழியம் செய்ய போகிறேன். ரெண்டு சேர்த்து வச்சு செஞ்சுட்டு சாப்பிட்ருவோம் ஒரு டீயை போட்டு.
ரைட்டு.
முடிஞ்சிச்சு. ஏய் சூப்பராக இருக்கு பாரு சமோசா. சமோசா இது வந்து வெங்காயம் ஆனியன் சமோசாவா? ஆனியன் சமோசா, ஆனியன் சமோசா.
ம் ஆனியன் பட்டாணி சமோசா.
இது இப்போ சுழியம் செய்யறதுக்கு மைதா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு இதை பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கலந்து வச்சுக்கணும். அதாவது இட்லி மாவு பதமும் இல்லாத கொஞ்சம் தோசை மாவு பதமும் இல்லாத இந்த அளவுக்கு இருக்கணும். அப்புறம் நம்ம போட்டு துவைச்சி எடுக்கும்போது நல்லா பிடிச்சி மாவு நல்லா குண்டு குண்டாக வரும். இது கருப்பு வெல்லம் போல் நல்லா வந்து நம்ம சேர்த்துற வேண்டியதான். இதை அப்படியே சேர்த்துட்டு அப்படியே பரட்டி விட்டு எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான் சுழியம். எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு வந்துடுவாமா.
ம் இது ஒரு நாள் என்ன பண்ணணும்னா தேங்காய் எண்ணெயில் செய்யணும்.
அது சுழியம் செய்ய முடியாது, செய்யலாம் நல்லா இருக்கும். ஆனால் வெல்லம் போடுறது தானே, தேங்காய்லாம் செஞ்சு பார்க்கலாம்.
ம் ஆ தேங்காய் எண்ணெயில் போட்டு.
ஆ செய்வோம் செய்வோம்.
அம்மா போட்டு முடிச்சிட்டிங்களா?
ஏம்மா? ஆ நான் முடிச்சிட்டாம்மா. இந்த பேரு
எனக்கு இந்த சுழியம் வராது.
வராதா?
ம்
ஏ பார்த்தா இப்போ இவ்வளவு நான் செஞ்சு இல்லை உருட்டி போடணும்லாம்.
ம் ம்
உனக்கு எண்ணெய் சட்டிக்கு பயம். அதான் இந்த மாதிரி தான் போடணும்.
ம்
இது வெல்லம் கொஞ்சம் கருப்பாக இருக்கிறதுனால அப்படி இருக்கு இல்லை?
ஆமாம், அது வெள்ளை பொ பொடியாக வாங்கினது.
ஆ ஆ அதனால அப்படி இருக்கு.
நம்ம சீவி வெல்லத்தை சீவி அந்த மாதிரி இடித்து பண்ணோன்னா அது கலரு.
ஆ
இது வந்து பொடி இருக்கிறதுனால கருப்பாகுது போல்.
ஆ
நான் காஃபி போட்டுறவா?
நீ காப்பியை போடு.
சரி, இன்னைக்கு வந்து ஸ்நாக்ஸு சமோசா, சுழியம், சுட சுட காஃபி.
காஃபி காஃபி. ம் இப்போ சுழியா நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. அடுத்தது காஃபி போட போகிறோம்.
அது வேணுமா?
இதோ உனக்கு தனியாக சுட்டு வச்சிருக்கேன் ஒரு இந்தா சுழியம் கேட்டீங்களா?
ம்
இப்போ eveningsnackssamosasuzhiyam எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்தாம்மா நீ சுழியம் கேட்டீல்ல, இந்தா உனக்கு.
ம்
இருந்தாலும் ஒரு சமோசாவும் சாப்பிடுமா, நல்லா இருக்கு.
ஓகே,
அஜய் நீ என்ன சமோசா கேட்டியா?
சொல்லுங்க.
இந்தாம்மா அவன்கிட்ட சமோசா கொடுத்துரு.
ம் சுழியம்.
சமோசா கொடு. சுழியம் ஒன்று வை, சாப்பிட்டுட்டோம். ஏன் எல்லாத்தையும் தான் சாப்பிடணும்.
நல்லா இருக்காமா?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல?
ம்.
நல்லா இருக்கு இல்ல?
ம். போயிட்டு வா, போயிட்டு வா.
நல்லா இருக்குல்லம்மா? சூப்பரா இருக்கு. இப்போ நாங்கள் ஈவினிங்க்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு ஒரு காஃபியோட நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நீங்களும் அந்த மாதிரி சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.
பாய் சொல்லு.
பாய். கையை காட்டுது பாரு.